யார் அனுப்பி இருப்பாங்க? ஸ்வீட் எடுங்க கொண்டாடுங்கன்னு சொல்லி உங்களோட பிறந்த நாளுக்காக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. யாரா இருக்கு? லவர். எங்க இருக்காங்கப்பா அந்த லவர்? நீர் லவர் லவர்ன்னு சொல்றீங்க. எத்தனை வருஷம் காதல் இது?
3 மாசம்.
3 மாசமா? என்னடா சொல்றீங்க?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கன்னம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே.
வணக்கம். வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
கம்சிகன்.
கம்சிகன். சரி, கம்சிகனுக்கு இன்றைக்கு பர்த்டே ஆகும்னு சொல்லி கேள்விப்பட்டோம். எத்தனையாவது பர்த்டே?
25.
25வது பர்த்டே. கம்சிகனுக்காக நாங்க கொஞ்சம் கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். யாரோ ஒருத்தங்க சர்ப்ரைஸா உங்களுக்காக கிஃப்ட்ஸ் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. முதலாவது ஹாப்பி பர்த்டே கம்சிகன் அப்படின்னு சொல்லி அழகா ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க உங்களுக்கு கொடுக்க சொல்லி. சரியா? சரி, கொடுத்துருங்க அதை. சரி, ஓகே. யார் அனுப்பி இருப்பாங்க? ஸ்வீட் எடுங்க கொண்டாடுங்கன்னு சொல்லி உங்களோட பிறந்த நாளுக்காக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. யாரா இருக்கு? லவர். எங்க இருக்காங்கப்பா அந்த லவர்? நல்லூர். என்ன பேர் லவருக்கு?
பிரியா.
பிரியா. பிரியா தான் அனுப்பியிருப்பாங்க. வேற ஒருத்தர் அனுப்பியிருக்க மாட்டாங்களா? வீட்டெல்லாம் வடிவா டெக்கரேட் பண்ணி எல்லாம் அதை எடுத்து வைங்கம்மா, விடுங்க. எல்லாம் டெக்கரேட் பண்ணி வடிவா ஃபங்க்ஷன் எல்லாம் செய்யறாங்க. வீட்டுல ஒருத்தரும் செய்ய மாட்டாங்களோ? டக்குன்னு லவ்வர் ரெண்டாச்சு.
அவங்களாம் எனக்கு பார்த்துக்கொள்றாங்க.
அவங்க தான் இப்போ உங்களை பார்த்துக்கொள்றாங்க அப்படியா? அதால அவங்களா இருக்கும் அப்படியா? இருக்கலாம். சரி, ஆனா அவங்க இல்ல போல இருக்கு. இல்லையே, அவங்க இல்லையே. நீங்க சொல்ற அப்படி ஒரு பிரியான்ற பேர்லயே கிஃப்ட் வேற இல்லையே. சரி, இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் இருக்குது, ஒவ்வொன்னோட கொடுப்போம் பாருங்க. சரியா? பார்த்து பார்த்து கதைப்போம். ஓகேயா? சரி, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. சரி, அதுக்குள்ள ஷர்ட் இருக்குது, ஜீன்ஸ் இருக்குது. சரி, அழகா உடுப்பும் எடுத்து அனுப்பி இருக்கணும். சரி, யாராவது வெளிநாட்டுல இருக்கிறாங்களா கிஃப்ட் அனுப்புறதுக்கு?
அண்ணா இருக்கிறார்.
அண்ணா இருக்கிறார். அண்ணா இருக்க அண்ணாவை சொல்லாம என்ன லவ்வரை சொல்லுவது? அண்ணா எந்த நாட்டுல இருக்கிறார்?
துபாயில். துபாயில் இருக்கு.
துபாயில. என்ன துபாயில ஆண்டு வரகள் ஒரு அத வர சந்தேகமா கேட்கிற மாதிரி. சரி, அண்ணாவா இருக்குமோ?
இருக்கலாம்.
இருக்கலாம், அண்ணாவாவும் இருக்கலாம். சரி, அண்ணாட்ட கேட்டு நீங்களா ஏதாவது வேணும்னு சொல்லி உங்களுக்கு?
இல்லை,
சொந்த அண்ணா. சொந்த அண்ணா. சரி, அண்ணாவும் இல்லை, நீங்க சொன்ன லவ்வரும் இல்லை. லவ்வர் வேற இல்லையா பிறந்த நாளுக்கு?
எல்லாம் வர மாட்டாங்க.
வர மாட்டாங்க.
எனக்கு
வாழ்த்து சொல்லிட்டாங்களா?
ஓ.
ஏதாவது காசெல்லாம் போட்டு விட்ட மாதிரி
ம்.
பிறந்த நாளுக்கு உடுப்படும் உடுப்படும் அதடும் இதடும் சொல்லி காசு போட்டு விட்ட மாதிரி போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
அப்புறம் இன்னும் அவதான் கிஃப்ட் கொடுக்கணும் மாட்டா என்னண்டப்பா பாவம் வந்து என்னன்னு சொல்றது, ஆள் காசும் போட்டு விட்டுருக்குறா, அப்புறம் கிஃப்ட்டும் கொடுக்கணும் மாட்டா
அம்மா
இருக்குமா? அவ இங்க இருக்கிறான்னு சொன்னா நேரா வந்து கொடுத்துருவாவே அவ தண்ட கிஃப்ட். அது சரிதானே? சரியாதான் கதைக்கிறேன் நானு. சரி, இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் இருக்குது உங்களுக்காக, பாப்போமா என்ன இருக்குதுன்னு சொல்லி. சரி, அழகா உங்களுக்காக ஒரு ஃப்ரேம் ஒன்று வந்திருக்குது.
தம்பி
இதை பார்த்தாலும் சில நேரம் இதெல்லாம் ஃபேஸ்புக்ல இருக்கிற போட்டோஸ் போல இருக்கு. ஃபேஸ்புக் இருக்கா?
ஓ.
இருக்கு. அப்போ ஓகே, பாருங்க, நல்லா இருக்கு.
இதுல இருங்கோ அது
சரி, அதுல அழகா உங்களோட போட்டோஸ் எல்லாம் போட்டு வடிவா. சரி, நீங்க லவ்வர் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க.
ஃப்ரேம் எல்லாம் இப்ப கூட ஹார்ட் ஷேப்லாம் தான் செய்யறாங்க. ஹார்ட் ஷேப்ல அனுப்பியிருக்காங்களா? பொதுவா அன்பை வெளிப்படுத்துறது வந்து ஹார்ட் ஷேப்ல வெளிப்படுத்துவாங்க. அண்ணாவும் கொடுத்துருக்கலாம், இங்க நிக்கிற அக்காவோ அண்ணாவோ யாரு இருந்தாலும் கொடுத்துருக்கலாம், அம்மா அப்பாவோட செஞ்சிருக்கலாம். நீர் லவ்வர் லவ்வர்ன்னு சொல்றீங்க. எத்தனை வருஷ காதல் அது?
தம்பி இன்னும் இருங்கோ.
3 மாதம்.
3 மாசமா? என்னடா சொல்றீங்க? 3 மாச காதலா? இப்பதானா அப்ப காதல்?
ம்.
அது ஒரு வீட்டுக்கும் பயப்படாம துணிஞ்சு சொல்லப்படுது. வீட்டு தெரியுமா?
ஓ.
ஓ தெரியும், எல்லாம் நினைக்கிறேன்.
எல்லாம் சூப்பர் குடும்பமா இருக்கு.
நான் அண்ணன்.
அண்ணா என்ன சொன்னவர்?
ஆ.
தான் லவ் பண்றேன்னு வந்து சொன்னவர வீட்டை
ஓ தம்பி அது லவ் பண்ணுற பர்த்டே பார்ட்டி அது எல்லாம் சொல்லி தான்.
எல்லாம் சொல்லியாச்சு.
ஓ
நல்ல பிள்ளையா இருப்பான் போல இருக்கு, எல்லாத்தையும் வீட்டுக்கு சொல்லி செய்யற மாதிரி இருக்கிறாங்க.
நாங்களும் சந்தோஷமாக ஒத்துக்கொண்டோம் எல்லாரும்.
சரி, வீட்டுக்கு தெரிஞ்சு 3 மாசமா அல்லது வீட்டுக்கு தெரிஞ்சதுதான் 3 மாசமா? அதுக்கு முதல் கனகாலமா காதலிக்கிறீங்களா?
இல்லை, வீட்டுக்கு தெரிஞ்சது இப்போ ஒரு 2 மாதம் ஒரு
தம்பி இதுல இருங்கோ அது
2 மாசம்
மாதம் தெரியாது.
இப்படி இருந்து பாருங்க.
ஒரு மாதம் 3 மாதம் லவ், 2 மாதம் கூட தெரியும்.
மடியில வா, மடியில வாய்யா, மடியில வா.
வீட்டுக்கு தெரியும். சூப்பரா இருக்கு. எல்லாரும் 5 வருஷம் 6 வருஷம் காதலிச்சு போட்டு தான் வீட்டை சொல்லுவாங்க. இது ஒரு மாசம் லவ் பண்ண கையோடயே வீட்டுக்கு சொல்லியாச்சு.
3 மாதத்துல
புலப்படம் செய்யாம பாருங்கோ, அதில் முட்டாம
சரி, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் இருக்குது, பாப்போமா?
சத்தம்
சரி பாருங்க நீங்க. சரி, நீங்கள் இந்த மேஜிக் பிலோ ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க, அதை ஓபன் பண்ணுங்க.
அதை கட் பண்ணி போடணும்.
தம்பி பிள்ளை முட்டாம பாருங்க.
சரி, உங்களோட பேர்.
சரி, திருப்புங்க பாபா. சரி, என்னடா வந்திருக்கு அதுல? உங்களோட போட்டோ தான் வந்திருக்கு. ஆனா ஏதோ எழுதி இருக்கு,
I love you அம்மா.
I love you அம்முன்னு எழுதி இருக்கு.
அப்போ அந்த அம்மு அங்கே போயிட்டு அம்
அம்மு ஆரப்பா, நீங்களா ஆரப்பா? சரி, எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும் யார் அனுப்பினதுன்னு சொல்லி. சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது பாருங்க, ஓபன் பண்ணுங்க.
தம்பி இல்ல இல்லம்மா.
சரி, அதுல ஒரு கப் ஒன்று வந்திருக்குது. அதுலயும் I love you Ammu ஒன்று தான் வந்திருக்குது. சரி, யாரப்ப அனுப்பினது? லவ்வரா தான் இருக்கும். 3 மாசம்
அம்மாண்டு எழுதியிருக்காங்க.
அம்மு ஒன்று எழுதியிருக்காங்க.
அவங்களாம்
வேற யாருத்தரும் அம்மு ஒன்று கூப்பிடலையோ?
கூப்பிடுவாங்க அம்மாண்டு.
அவங்க 3 மாசத்துக்கு முதல் யாரும் கூப்பிடலையோ?
ஒரு மாசத்துக்கு முதல்
3 மாசத்துக்கு முதல் யாரும் இருந்தாங்களோ?
இருந்தாங்க, இப்போ இல்லை.
அடப்பா. சரி, எல்லாம் உண்மையா அப்படியே சொல்ற நல்ல பிள்ளையா இருக்கானப்பா. சரி, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் வந்திருக்கு பாருங்க. சரி, என்ன இருக்குன்னு பாருங்க.
தம்பி தம்பி இல்லைங்க.
நிறைய கிஃப்ட் வந்திருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது இந்த 3 மாசத்தான் நாள் அனுப்பின மாதிரி தெரியல. ஹெட்ஃபோன் வந்திருக்குது, பிராண்டட் ஹெட்ஃபோன் உண்டு.
ஹெட்செட் வந்து
ஓகே, அது ஹெட்செட் தானே, அதை வைங்க. ஓகே, அடுத்தது என்ன இருக்கு?
ஃபோன் வந்துருக்கு.
போன் ஒன்று வந்திருக்குப்பா. என்ன போனப்பா அது?
சாம்சங்.
சாம்சங் போன் ஒன்று வந்திருக்கு, சார்ஜர் ஒன்று வந்திருக்கு, எல்லாம் புத்தா புதுசா வந்திருக்கு போல இருக்குது. யார்கிட்ட கேட்டு நீங்க போன் வேணும் வந்து?
தெரிஞ்ச ரெண்டு ஃபோன் இருக்கு தான்
ஆல்ரெடி 2 போன் இருக்குது, மூன்றாவதா இன்னொரு போனும் வந்திருக்குது.
இருக்கு.
சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது பாப்போமா? ம், சரி, இதுல ஏதோ ஒரு ஐட்டம் இருக்குது பாருங்க. சரி, அழகா அதுல ஒரு ஓம் பென்டன் ஒன்று போட்டு ஒரு செயின் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க.
ம்
சரி, யார் அனுப்பினதுப்பா இது?
ம்
இதை யார் அனுப்பினது? அவ தான் இருக்கும், வேற ஒருத்தரும் இல்லை, மாற்றமே இல்லை.
லவர் தான், லவர் தான்.
சரி, மாற்றமே இல்லை.
மட்டுமே இல்லை.
இதுக்குள்ள வந்து மிச்ச திங்ஸ் வந்து இதுக்குள்ள இருக்குது. கேக் வெட்டைக்குள்ள அடிக்கிற ஸ்ப்ரேல இருந்து, ஸ்னோல இருந்து, கேண்டில்ஸ்ல இருந்து சகலதும் இந்த பேக்ல இருக்குது. அண்ட் இன்னொரு கிஃப்ட் இருக்குது, பாப்போமா? சரி, நீ கண்ணை மூடு, ஒரு நிமிஷம் கண்ணை மூடு பாப்போம்.
பின்னுக்கு இருங்க ரெண்டு பேரும். தம்பி.
சரி, அப்படியே கண்ணை திறவுங்க. என்ன இருக்கு?
ம்
அம்மு அம்முன்னு சொல்லி கேக்கே அம்முவண்டு தான் வந்திருக்குது.
ம்
அழகா கேக் அனுப்பி இருக்கிறாங்க, அம்முவண்டே அனுப்பி இருக்கிறாங்க. இதுக்கு பிறகு நாங்க மறைக்க தேவையில்லை என்று நினைக்கிறேன்.
ம்
உங்களுக்கு அன்பாக இந்த பரிசுகளை கொடுத்து விட்டது வந்து உங்களுடைய அன்பான காதலி பிரியா நல்லூரடியிலிருந்து உங்களுக்காக இந்த பரிசுகளை அனுப்பி விட்டுருக்குறாங்க.
ம்.
எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம் கிஃப்ட் வருமென்று?
ஏதோ ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க, நான் இது எதிர்பார்க்கல.
இப்படி இவ்வளவு வருமென்று எதிர்பார்க்கல. இந்த போன் எல்லாம் எதிர்பார்த்ததா? செயின் எல்லாம் எதிர்பார்த்ததா?
இல்லை.
எதிர்பார்க்கவே இல்லை. சரி, யார்கிட்ட கையால இந்த செயினை போட்டு விட போறீங்க?
அம்மா.
அம்மா எங்க அம்மா?
இந்த அம்மா வந்து
அப்பா எங்க கூப்பிடு.
சரி, வருங்கால மருமகளின் பரிசை வந்து அம்மா அப்பாவும் இன்றைக்கு போட்டு விட்டுருக்கணும். 3 மாதத்துக்குள்ள அழகா அன்போட தன்னுடைய வருங்கால கணவருக்காக இந்த பரிசுகளை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. தான் நேர வராட்டிக்கும் இந்த பரிசுகளை உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு செஞ்சிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். எப்பவுமே உங்களுடைய காதல் தொடர்ச்சியாக அழகா இருக்க வேணும், கல்யாணத்துல கைகூட வேணும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய பிரியாக்கு, இவ்வளவு அனுப்பின பிரியாக்கு? என்றென்றும் நித்யா மாதிரி என்றென்றும் பிரியாக்கு என்ன சொல்ல போறீங்க?
புரியாது. பிரியா புரியாது.
Thanks.
Thanks. அவ்வளவுதானா?
அது இந்த போனில சொல்லி.
Love you.
இல்ல, அது மிச்சம் போன்ல சொல்லு, நம்ம நாங்க கேட்க வேணாம், அதை நாங்க பின்னுக்கு ரெண்டு நாள் சொல்லுது, இதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. சரி, வாழ்த்துக்கள். நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் நினைக்கிறேன். எல்லாம் லைட் எல்லாம் போட்டு சேர்ஸ் எல்லாம் போட்டு எல்லாம் டெக்கரேட் பண்ணி வெயிட்டிங்ல இருக்குது.
எல்லாம்
போட்டு கொண்டு அனுப்பிவிடுங்க எல்லாரும்.
எல்லாம் அவதான் செஞ்சவ. ஸோ ஆக்கள் எல்லாம் வந்தா பிறகு, எல்லாரும் வந்தா பிறகு நீங்க இந்த கேக்கை வெட்டி
எங்களுக்கு
ம்.
சந்தோஷமா கொண்டாடுங்க. என்ன நினைக்கிறேன், நீ ஆக்கள் வர இருக்கு போல இருக்கேன்னு லைட் எல்லாம் போட்டு எல்லாம் டெக்கரேட் பண்ணி இருக்கிறீங்க. ஸோ ஆக்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தோடனே இந்த கேக்கை லவ் அனுப்பின கேக்குன்னு சொல்லி சந்தோஷமா வெட்டி கொண்டாடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வராது.
நாங்க இப்போ உங்களுக்காக ஒரு பிறந்த நாள் பாட்டு பிரியா சார்பா படிச்சு விஷ் பண்ணி போட்டு வைக்கிற போறோம். சரியா?
சரி.
சரி.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday, dear Ammu.
Happy birthday, dear Ammu.
Happy
Happy birthday
அம்மா
birthday to
to you.
கம்சிய
you.
Happy birthday. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க எப்பவும் சந்தோஷமாக இருக்க பிரியா சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்றோம். எங்களோட Love Surprise சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். போயிட்டு வரோம். சரியா? இனி நீங்க என்னன்னு சொல்றேன், என்னால சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, 3 மாசத்திலேயே தன்னால முடிஞ்ச அவ்வளோத்தையும் செய்யற ஒரு பிள்ளை வாழ்க்கை முழுக்க உங்களுக்காக என்னத்தையும் செய்யும் என்று நினைக்கிறேன்.
கொஞ்சம் ரெண்டு பேரும்
ஸோ அந்த பிள்ளை எப்பவுமே கைவிடாம எப்பவுமே சந்தோஷமா உங்களோட வாழ்க்கையில அந்த பிள்ளை வந்தா பிறகு இனி அவ சந்தோஷமா மட்டும்தான் நீங்க பார்த்துக்கொள்ளணும்னு சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். சரியா? Thank you.